ஆண்டி பெரியாருக்கு சாமி கும்பிடுறீங்களா பார்த்தா பிடிக்காதாங்க ஆண்டி அப்படி எல்லாம் இல்ல ஊட்டி யார் சொல்றா காலேஜ்ல சொல்றாங்க ஆண்டி காலேஜ்ல சொல்றாங்க அக்கா அந்த பெரிய ஆளுங்க ஹிஸ்டரியும் அவங்க கொண்டு ஹிஸ்டரியும் கொஞ்சம் பாப்புக்கு சொல்லுங்கக்கா சொல்லட்டுமா டைம் இருக்கா பெரியார் வந்து சாமி கும்பிட மாட்டார்னு உனக்கு தெரியும் குன்றக்கூடிய அடிகளார் அப்படிங்கறவர் யாருன்னா சைவ மதம் அதாவது சிவனை கும்பிடக்கூடியவங்க கடவுள் உண்டுன்னு நம்ப கூடியவர் ஓகேவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பெரியார் வந்து சாமி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சாமி சிலை எல்லாம் உடைக்கிற கொள்கையில ரொம்ப தீவிரமா இருந்த டைம் அவர் எப்படி சாமி சிலையை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குன்றக்குடி அடிகளாருக்கு கோபம் வந்துருது பெரியார் ஒரு கூட்டத்துல போய் பேசிட்டு போனார்னா அதே இடத்துல போய் அதே ஊர்ல திரும்ப இவர் ஒரு கூட்டம் அருள்நெறி கூட்டம்னு அதுக்கு பேரும் அந்த கூட்டத்தை நடத்தி பெரியார ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணுவாரு சாமி இருக்குதுன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு போவார் இது வந்து இங்க தமிழ்நாட்டுல நடந்து இந்தியால நடந்து கடைசியா மலேசியா வரைக்குமே ரெண்டு பேரும் இந்த கருத்து மோதலை தூக்கிட்டு போன உடனே ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய கருத்து மோதல் அதாவது அந்த கான்ட்ரவர்சிஸ் இருக்கு இல்லையா அதை சால்வ் பண்ணணும்னு சொல்லி சில பெரியவங்க முடிவு பண்றாங்க அதை வந்து ஈரோட்ல வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறப்போ ஒரு வீட்டுல அதுக்கான அந்த ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறதுக்கான ஒரு ஏற்பாடு வந்து நடக்குது முதலியாருங்கிறவங்க வீட்டுல வந்து குன்றக்குடி அடிகளா ஈரோட்டுக்கு வந்தவர் தங்கி தங்கியிருக்க யாரு யார வந்து பாக்குறதுன்னு சொல்லி அந்த நடுவுல மிடில் மேன்ஸ் நின்னாங்கல்ல அவங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பம் அதை தெரிஞ்சுட்டு பெரியார் சட்டுன்னு என்னங்கிறாருன்னா நானே வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்னியப்ப முதலியார் அப்படிங்கிறவரோட வீட்டுக்கு வர அப்படி அங்க போறப்போ அந்த சன்னிதானம்னு அவங்க சொல்லுவாங்க மகா சன்னிதானம்னு சொல்லணும் அணிகளார ஓகேவா அவங்க வந்து மேல மாடி வீட்டுல மாடியில ஒரு அறையில அவர் தங்கியிருக்காரு இருக்காரு அவர் பெரியார் வந்தா சொல்லுங்க நான் கீழே இறங்கி வரேன் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாரு பெரியார் அந்த வீட்டுக்குள்ள போனவர் சன்னிநாந்தம் எங்கன்னு கேக்குறாரு மேல இருக்காருன்னு நானே மேல மாடி ஏறி வர்றதுதான் முறை

அடிகளார் உட்கார்ந்து இருந்தா அதே சோஃபா மாதிரி இருக்கும் இல்லையா ஒரு பெஞ்சு போய் பெரியாரும் இங்க உட்காந்துக்கலாமான்னு கேட்டுட்டு உட்கார்ந்த உடனே இவ்வளோ வயது பெரியவர் உலகம் முழுக்க ஒரு புகழ் இருக்கக்கூடிய ஆள் இவரே நாம் பேருக்கு இடத்துக்கு தேடி வர்றாரு மேல ஏறி வந்திருக்காருன்னு பெரியார் மேல இருந்த அந்த இம்ப்ரெஷன்ஸே வந்து அடிகளாருக்கு கம்ப்ளீட்டா மாறுது அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்களோட கொள்கை இவங்களோட கொள்கைன்னு சொல்லி ரொம்ப நேரம் தனியா பேசுறாங்க முடிவுல என்ன தெரியுதுன்னா ரெண்டு பேருமே சாதி இல்ல அப்படிங்கறதுலதான் உறுதியா இருக்காங்கிறது புரிஞ்சதுக்கு அப்புறம் பெரியாரோட வீட்டுக்கு அடிகளார் போக ஆரம்பிக்கிறாரு அடிகளார் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பெரியார் போக ஆரம்பிக்கிறாரு அப்படி பெரியார் வந்து அந்த அப்படி அவர் அடிகளாரப்போ அடிகளார் வந்து திருநீர் குடுத்து அனுப்புவார் ஏன்னா அவர் யாரெல்லாம் யாரெல்லாம்ங்கிறது வழக்கம் அப்படி அடிகளார் குடுக்கறப்போ பெரியார் வந்து அந்த திருநீரை வாங்கி வச்சுட்டு தான் வெளியில வருவார் புரியுதுதான் சாமி கும்புறவங்களுக்கு எல்லாம் அவங்க இல்ல இதுல இன்னொரு விஷயம் விஷயமா கன்னைக்கு சொன்ன அடிகளாரோட பர்த்டேல என்னன்னா அடிகளாருக்கு ஒரு பர்த்டே

சோ கூட இருக்கவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குதோ அந்த நம்பிக்கையை ஏத்துக்க கூடியவர் அவர் சாமி இல்லைன்னு ஏன் அவர் சொன்னாருன்னா சாமிய வச்சு சாதி வந்தது சாதிய வச்சு நம்மளோட ஹியூமன்ஸ் வந்து பிரிச்சாங்க இல்லையா நம்ம பெரியார் மன்றம்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறல்ல நான்கு வருணம் அப்படின்னு சொல்லி சொல்லி தரோம் இல்லையா அப்படி பிரிக்கிறத தான் அவர் எதிர்த்தாரு தவிர சாமி கும்புற முறையில இருக்க மாட்டேன் புரிஞ்சுதா நீ சாமி கும்புறையில திரும்பி மூஞ்சி காட்டு ஒட்டக்காட்டு திருநீரும் சந்தனமும் ஆனால் நீரும் பெரியார் என்ன பண்ணுற நிகழ்ச்சி நீதான் ஆர்கனைஸ் பண்ணுறேன் ஓகேவா பெரியார் நல்லவர்னு இப்ப இப்போ ஓகே